நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். twenty four News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினாறாவது நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவ சௌந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார்கள். மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் என் கே ஆர் சூரியகுமார் கலந்து கொண்டு மருத்துவ நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் வாணியம்பாடி தாலுகா பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வெங்கடேசன் காது கேட்கும் கருவி வழங்க கோரி மனு அளித்தவுடன் அவருக்கு காதொலி கருவிகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழக முதலமைச்சர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். உடன் மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் வினோத்குமார் மாவட்ட மருத்துவ அலுவலர் ஞான மீனாட்சி வட்டார மருத்துவ அலுவலர் வித்யா மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் கண்ணன் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பேரூராட்சி செயல் அலுவலர் ரவிசங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேஷ்குமார் பேரூராட்சி தலைவர் சசிகலா சூரியகுமார் பேரூராட்சி செயலாளர் உமாச்சந்திரன் நாட்றம்பள்ளி பேரூராட்சி பொருளாளர் கதிர்வேல் பேரூராட்சி உறுப்பினர்கள் அமுதா இளங்கோ லட்சுமி தேவராஜ் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். twenty four News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி.